வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஜெனீவா அமர்வில் 43 நாடுகள் இலங்கைக்கு ஆதரவு. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் வெட்டு வெளியானது அதிரடி அறிவிப்பு. மட்டக்களப்பில் சுற்றி வளைக்கப்பட்ட பள்ளிவாசல் வளாகம், மீட்கப்பட்ட ஆபத்தான ஆயுதம். யாழில் காரும் மோட்டார் சைக்கிளும் மோதி விபத்து, ஒருவர் படுகாயம். போதைப்பொருள் ரசாயனத்தை இலங்கைக்கு கொண்டு வந்த கப்பல், கசிந்தது முக்கிய ஆவணம். யாழ் கரட்டி சந்தையில் வாள்வெட்டு, இளைஞன் படுகாயம். மஹிந்தவை குறிவைக்கவில்லை, அரசாங்க தரப்பு பகிரங்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜெனீவாவில் இடம்பெற்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வில் இலங்கைக்கு சுமார் 43 நாடுகள் சிறந்த ஆதரவு தெரிவித்துள்ளதாக வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் அறிவித்துள்ளது. இவற்றில் Bahrain, Kuwait, Oman, Qatar, Saudi Arabia, ஐக்கிய அரபு Emirates, Ethiopia, Haiti, IOR, Philippines, Japan, Laos, Thailand, கொரிய ஜனநாயக மக்கள் குடியரசு, Eritrea, Iran, Nepalam, India, Zimbabwe, Vietnam, China, Azerbaijan, Indonesia, Turkey, Belarus, Egypt, Venezuela, மாலைதீவுகள், கியூபா, தெற்கு சூடான், சூடான், ரஷ்யா, புருண்டி ஆகியவை அடங்குகின்றன. இந்த நாடுகள் மனித உரிமைகள் பேரவையுடன் இலங்கையின் தொடர்ச்சியான ஈடுபாட்டையும் சட்டமன்ற சீர்திருத்தங்கள் உட்பட நாட்டில் ஏற்பட்ட முன்னேற்றத்தையும் பாராட்டியதாக அமைச்சக அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஐநா உயர் மனித உரிமைகள் ஆணையாளரின் இலங்கை விஜயத்தையும் நாட்டின் உறுதியான ஒத்துழைப்பின் அடையாளமாக வரவேற்றுள்ளன. அதே சமயம் வள குறைபாடுகள் காரணமாக பேரவையில் உள்ள முக்கிய பணிகள் பாதிக்கப்படலாம் என்பதையும் இந்த நிலையில் இலங்கைக்கு எதிராக வெளிப்புற பொறிமுறைகளுக்கு வளங்களை ஒதுக்குவது நியாயமில்லை என்பதையும் இந்த நாடுகள் சுட்டிக்காட்டியுள்ளன. ஜனாதிபதியின் உரிமைகளை ரத்து செய்யும் சட்டமூலத்தை நாளை விவாதிக்க நாடாளுமன்ற அலுவலர்கள் குழு முடிவு செய்துள்ளது. இந்த விடயத்தை நாடாளுமன்ற தொடர்பாடல் பிரிவு தெரிவித்துள்ளது. சபாநாயகர் தலைமையில் இன்று இடம்பெற்ற அலுவல் குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அதன்படி நாளை காலை 11:30 மணி முதல் பிற்பகல் 3:30 மணி வரை விவாதம் இடம்பெறவுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சில சலுகைகளை ஒழிக்கும் ஜனாதிபதியின் உரிமைகள் ரத்து சட்டமூலம் அரசியலமைப்படி உள்ளதென்றும் சாதாரண பெரும்பான்மையால் நிறைவேற்றப்படலாம் என்றும் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்கான சட்டமூலம் அரசியலமைப்பின் எந்தவொரு விதிகளுக்கும் முரணானது அல்ல என உயர்நீதிமன்றம் முடிவு செய்துள்ளதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தெரிவித்தார். மட்டக்களப்பு ஏறாவூர் RBS வீதியில் ஓட்டுப்பள்ளி பகுதியில் உள்ள பள்ளிவாசல் ஒன்றுக்கு சொந்தமான வளாகத்தில் இருந்து குண்டுகள் மீட்கப்பட்டுள்ளன.
விசேட அதிரடிப்படையினரால் இன்று இந்த குண்டுகள் மீட்கப்பட்டுள்ளன. அந்த வளாகத்தில் உள்ள சிறுவர் பள்ளிக்கரையில் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த தேடுதல் நடவடிக்கையானது நீதிமன்ற அனுமதியுடன் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவை 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் புதைக்கப்பட்ட குண்டுகளாக கூறப்பட்டாலும் அவற்றை நேரில் பார்த்த எமது ஊடகவியலாளர்கள் அவை புதியது போல தோற்றமளிப்பதாக தெரிவித்தனர். இந்நிலையில் குறித்த திடீர் சோதனை நடவடிக்கையின் காரணமாக அந்த பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மோட்டார் சைக்கிளும் காரும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த சம்பவம் இன்று இடம்பெற்றதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கோப்பாய் காவல் பிரிவுக்குட்பட்ட பலாலி வீதி உரும்பிராய் கற்பக பிள்ளையார் ஆலயத்திற்கு அருகாமையில் இந்த விபத்து இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் மோட்டார் சைக்கிளும் காரும் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது மோட்டார் சைக்கிள் மற்றும் கார் என்பன பகுதிகளவில் சேதமடைந்துள்ளன. இந்நிலையில் மோட்டார் சைக்கிளில் சென்றவர் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். மேலும் இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை கோப்பாய் காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மித்தனியவில் கண்டறியப்பட்ட ஐஸ் போதைப் பொருளுக்கான ரசாயன கொள்கலன்களை கொண்டு வந்ததாக கூறப்படும் கப்பல் மற்றும் பிற விடயங்கள் தொடர்பான விரிவான சுங்க ஆவணம் ஒன்று சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டு வருகிறது. அதன்படி கடந்த ஆண்டு டிசம்பர் 20ஆம் தேதி ஈரானின் பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தில் இருந்து 2 கொள்கலன்களும் கொழும்பு துறைமுகத்துக்கு அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொரட்டுவ கோரளவெல்ல பகுதியில் உள்ள ஒரு நிறுவனம் இந்த கப்பல் மூலமாக இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட இந்த பொருட்களின் இறக்குமதியாளராக பெயரிடப்பட்டுள்ளது. எனினும் குறித்த ஆவணத்தில் சர்ச்சைக்குரிய எந்த பொருளும் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கவில்லை என்பதோடு அவற்றில் டால்ஸ் கற்கள் மற்றும் டால்க் தூள் என்பன ஏற்றுமதி செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இந்த பொருட்கள் ஈரானிய நிறுவனமான அப்ஷான் தாராஃபர் பர்ஷவ கோவால் ஏற்றுமதி செய்யப்பட்டன. அவற்றில் கொள்கலனில் 37,500 கிலோகிராம் அரை பதைப்படுத்தப்பட்ட டால் கற்கள், மற்றொன்று 11,500 கிலோகிராம் டால்கல் தூள் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட இந்த சரக்குக்கான கட்டணம் ஜனவரி 9ஆம் தேதி செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த இறக்குமதிக்காக மொத்தம் 5,22,718 இலங்கை ரூபாய் வரி செலுத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று காலை யாழ்ப்பாண காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கலட்டி சந்தையில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் ஹயஸ்ரக வாகனத்தில் வந்த கும்பல் ஒன்று மோட்டார் சைக்கிளில் சென்ற குறித்த நபரை மோதி வீழ்த்திவிட்டு அவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றது. இந்நிலையில் கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் படுகாயமுற்ற நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் விசாரணைகளை யாழ்ப்பாண காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை ரத்து செய்கின்ற சட்டமூலம் முன்னாள் ஜனாதிபதிகள் மஹிந்த ராஜபக்சவை குறிவைத்து கொண்டுவரப்படவில்லை என்று அமைச்சரவையின் பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் வாராந்த ஊடக சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். அத்துடன் இந்த சட்டமூலம் அனைத்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் அவர்களின் துணைவியருக்கும் பொருந்தும் வகையில் தயாரிக்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை வெளியேற்றுவதற்கு திகதி ஏதும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதா என ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது அமைச்சர் நலிந்த இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் சட்டமூலம் நடைமுறைக்கு வந்த பின்னர் அது தொடர்புபட்ட அனைத்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் பொருந்தும் என்றும் நீண்ட காலம் சட்டமன்றத்தில் பணியாற்றியவர்கள் மற்றும் நிறைவேற்று ஜனாதிபதியாக இருந்தவர்கள் சட்டத்தின்படி நடந்து கொள்வார்கள் என்று தாம் எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டார். நாங்கள் முன்னாள் ஜனாதிபதிகளை அவர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்களில் இருந்து நீக்க எந்த திகதியினையும் நிர்ணயிக்கவில்லை. சட்டமூலம் கொண்டுவரப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் அது சட்டமாக நிறைவேற்றப்பட்ட பின்னர் அவர்கள் சட்டத்துக்கேற்ப நடந்து கொள்வார்கள் என்று நம்புவதாகவும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டுள்ளார். ஈழ விடுதலையில் கிழக்கு மண் சிந்திய குருதி அளவற்றது. 90களில் கிழக்கு மண் மிக பெரும் இனப்படுகொலைகளை சந்தித்தது. 90ஆம் ஆண்டிலும் அதற்கு முன்னரும் பின்னருமாக நடைபெற்ற இனப்படுகொலைகள் ஈழத்தமிழ் இனத்தின் விடுதலை பற்றிய கனவையும் போராட்டத்தையும் வலுப்படுத்தியதை தவிர பலவீனப்படுத்தவில்லை. அந்த வகையில் 1990ஆம் ஆண்டு புரட்டாதி 9ஆம் தேதி வடக்கு கிழக்கு சோகத்தில் மூழ்கிய நாளாகும். வந்தாறுமூலை பல்கலைக்கழகத்தில் 158 பேர் பலியெடுக்கப்பட்டு 4 நாட்கள் இலங்கை அரசின் திட்டமிட்ட அடுத்த இனப்படுகொலை மட்டக்களப்பை உலுக்கியதாக தெரிவிக்கப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை 5:30 மணிக்கு வின்சென்ட் டிப்போ தோட்ட இராணுவ முகாமில் கூட்டம் ஒன்று இருக்கிறது. அனைவரும் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் என்று இராணுவ சீருடை அணிந்த ஒருவர் ஊரில் வந்து மக்களுக்கு தெரிவித்தார். குறிப்பாக 7 மணிக்கு அங்கிருந்தோரை சரிக்க தொடங்கியது சிங்கள இராணுவம். அவர்களுடன் ஊர்காவல் படையும் இணைந்து கொண்டது. வாளினால் வெட்டினர், கத்தியினால் குத்தினர், துப்பாக்கியால் சுட்டனர். இதேவேளை கிடங்கொன்றில் டயரை கொளுத்தி அதில் அப்பாவி தமிழ் மக்களை வீசி குழந்தைகள், சிறுவர்கள், பெண்கள், முதியவர்கள் என்று வேறுபாடின்றி எல்லோரும் அழித்து எரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. 47 குழந்தைகள், 85 பெண்கள், 28 முதியவர்கள் என 186 பேர் கொல்லப்பட்ட நினைவு நாள் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இலங்கை அரச படைகள் நிகழ்த்தும் எந்தவொரு இனப்படுகொலை நடவடிக்கைக்கும் நீதி கிடைப்பதில்லை என்ற இலங்கையின் அநீதி வரலாற்றில் சத்துருக்கொண்டான் படுகொலையும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு எங்களுடைய மக்கள் படுகொலை செய்யப்படுவது இலங்கை அரசின் நீதியா என்றும் எல்லோரும் கேள்வி எழுப்பியுள்ளனர். இன்றுடன் 35 வருடங்கள் நீதியற்று கடந்துவிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.